Hi friends, welcome to Mathan Ragini Cooking Channel. இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிற வீடியோ மூன்றாவது பேக்கிங் கிளாஸ். அதுவும் ஸ்ரீலங்கன் முறையில் ஈஸியாக பத்து நிமிடத்தில் எப்படி பட்டர் கேக் செய்யலாம்ன்றதை ஆறு டிப்ஸோடு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஆறு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்களென்றால் நல்ல ஒரு பெர்ஃபெக்டான கேக் முதல் தடவை ட்ரை பண்ணுற நீங்கள் கூட செய்து கொள்ளலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். ஓகே, இப்போ இந்த ஸ்ரீலங்கன் முறையில் பட்டர் கேக் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன என்னன்னு பார்ப்போம். இருநூற்றி ஐம்பது கிராம் ரூம் டெம்பரேச்சர் பட்டர் எடுத்திருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் பவுடர் சுகர் எடுத்திருக்கிறேன். நாலு முட்டை எடுத்திருக்கிறேன். இந்த நாலு முட்டையும் பார்த்தீங்களென்றால் இருநூற்றி ஐம்பது கிராம் இருக்கணும். அப்படி உங்களுக்கு சின்ன முட்டையென்றால் நீங்கள் அஞ்சு முட்டை எடுத்து கொள்ளலாம். ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் வனிலா எசன்ஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரூம் டெம்பரேச்சர் பால் எடுத்திருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது கிராம் பிளேன் ஃப்ளோர் எடுத்திருக்கிறேன். முதலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்களென்றால், இந்த பேக்கிங் பவுடரை நாங்கள் எடுக்கும்போது அந்த குவியலாக எடுக்கக்கூடாது, அந்த ஸ்பூனுக்கு மட்டமாகவே இருக்க வேணும். இப்போ இந்த பேக்கிங் பவுடரை நான் எடுத்து வச்சிருக்கிற மாவோட சேர்த்து நான் ரெண்டு தடவைகள் அரைச்சி போட்டு இந்த அரைச்ச மாவை பார்த்தீங்களென்றால் நான் ஒரு பிளேட் வச்சு மூடி விட போகிறேன். அல்லது நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டாவது நீங்கள் அதை கவர் பண்ணி வச்சு கொள்ளலாம். ஏனென்றால் அந்த மாவில் இருக்கக்கூடிய அந்த பேக்கிங் பவுடருன்ற தன்மை வந்து எங்களுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் இந்த மாவை வந்து மூடி வச்சிட்டோம்ண்டா தான் அந்த கேக்கு வந்து எங்களுக்கு நல்ல பெர்ஃபெக்டாக பொங்கி வரும். அந்த பேக்கிங் பவுடருன்ற அந்த தன்மை போயிட்டுதென்றால் அந்த கேக் வந்து எங்களுக்கு அவ்வளவு சாஃப்டாகவோ அல்லது அவ்வளவு பொங்கியோ எங்களுக்கு அந்த கேக் வராது. நீங்கள் எப்பையும் கேக் செய்யும்போது நீங்கள் கட்டாயம் இந்த பேக்கிங் பவுடரை சேர்த்து மாவை அரைச்சி போட்டு அந்த அரைச்சி வைக்கிற மாவை நீங்கள் ஏதாவது உண்டால மூடி வைக்கணும். அப்போ தான் நீங்கள் செய்ய போகிற அந்த கேக் வந்து நல்ல பெர்ஃபெக்டாக வரும். ஓகே, இப்போ இந்த பட்டர் கேக் செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்திருக்கிறேன். இந்த மிக்சிங் பவுலுக்குள்ளே நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த ரூம் டெம்பரேச்சர் பட்டரை நான் சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்களென்றால், நீங்கள் கேக் செய்ய போகிறீங்களென்றால் ஃப்ரிட்ஜில் பட்டர் இருந்தால் நீங்கள் மூன்று அவருக்கு முதலே நீங்கள் எடுத்து வெளியில் வைக்க வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த கேக் வந்து உங்களுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக வரும். மூன்றாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்களென்றால், நாங்கள் இந்த பட்டரை மிக்சிங் பவுலுக்குள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிடம் நாங்கள் இந்த பட்டரை வந்து பீட் பண்ண வேணும்.
அதுக்கு பிறகு தான் நாங்கள் இதோட சுகர் சேர்த்து மிக்ஸ் பண்ண வேணும். எப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டுள்ளா உண்டு வச்சுக்கொள்ளுங்க. இது கட்டாயம் இந்த கேக் செய்கிறதுக்கு எங்களுக்கு தேவைப்படும். இப்போ பார்த்தீங்களென்றால் நான் பவுடர் பண்ணி வச்சிருக்கிற இந்த சுகரை நான் இதில் ஆட் பண்ணிட்டேன். பவுடர் பண்ணி நாங்கள் சுகர் சேர்த்தா மட்டும்தான் இந்த கேக்கை வந்து நாங்கள் ஈஸியாகவே செய்து முடிக்கலாம். நிறைய பேர் ஒரு ஹவர் ஒன்றரை ஹவரில் இந்த கேக் செய்து முடிக்கலாம்ன்றெல்லாம் சொல்கிறீங்க. இல்லை, பத்து நிமிடத்திலே இந்த பட்டர் கேக்கை வந்து நாங்கள் செய்து முடிக்கலாம். இப்போ நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்களென்றால் இந்த ஸ்பெட்டுல்லா வச்சு அந்த சைட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்து சென்டரில் விட வேணும். விட்டால் மட்டும்தான் அந்த சுகர் எல்லாம் எங்களுக்கு ஈக்குவலாக மெல்ட் ஆகி அந்த கேக் வந்து நல்ல சாஃப்டாகவும் நல்ல பர்ஃபெக்டாகவும் எங்களுக்கு வரும். இப்போ பாருங்கோ, இந்த பட்டரையும் சுகரையும் நான் பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த முட்டையை வந்து நான் ஒன்று ஒன்றா தான் சேர்க்க போகிறேன். எப்பயுமே நாங்கள் இந்த கேக் செய்யும்போது முட்டையை வந்து நாங்கள் ஒன்று ஒன்றாவே சேர்த்துட்டோம்ண்டாலே இந்த கேக் வந்து எங்களுக்கு அவ்வளவு சாஃப்டாக எங்களுக்கு வரும். நாங்கள் முட்டையை சேர்த்துட்டு ரெண்டில் இருந்து ஒரு மூன்று நிமிடம் நாங்கள் பீட் பண்ணினோம்ண்டாலே போதும். ஏனெண்டா நாங்கள் அதிகப்படியான முட்டையை வந்து இந்த பீட்டரை வச்சு பீட் பண்ணும்போது இந்த கேக் வந்து எங்களுக்கு சாஃப்டாக வராமல் ரஃப்பாக வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பட்டுல்லா வச்சு இந்த முட்டை மிக்ஸ் பண்ணிக்கையும் இந்த சைட் எல்லாத்தையும் நல்லா எடுத்து விடுங்கோ. இப்போ பாருங்கோ, கேக் பேட்டர் ரெடி ஆகிட்டுது. இப்போ அஞ்சாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்து நாங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது இந்த பீட்டருக்கு வேலையே இல்லை. நாங்கள் ஒரு விஸ்கொண்டு வச்சு தான் இந்த மாவை வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த விஸ்கை வச்சு பார்த்தீங்களென்றால் இந்த மாவை நாங்கள் மூன்று தடவைகள் நாங்கள் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணினோமென்றால் எங்களுக்கு கட்டி வராமல் இருக்கும். கட்டி வராமல் இந்த கேக் செய்தோமென்றால் தான் அந்த கேக் வந்து எங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் இதெல்லாத்தையும் தெரிஞ்சிட்டு இந்த கேக்கை செய்தீங்களென்றால் உண்மையில் ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் நீங்கள் இந்த கேக்கை வந்து நல்ல பர்ஃபெக்டாகவே உங்களால் செய்து முடிக்க முடியும். இப்போ பாருங்க, நான் எடுத்து வச்ச இந்த மாவையும் நான் போட்டு இதில் இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் அந்த எடுத்து வச்சிருக்கிற பாலையும் நான் இப்போ சேர்த்து கொள்ள போகிறேன். எப்பயுமே பால் சேர்த்தமென்றால் இந்த கேக் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு சாஃப்டாக வரும். உங்கள்கிட்ட பால் இல்லையண்டா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி எடுத்துட்டு பால் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்கள் ஆற வச்சு விடுங்கோ. இதோடையே பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சிருக்கிற வெனிலா எசன்ஸையும் நான் சேர்த்துட்டேன். பட்டர் கேக் வந்து நல்ல ஃப்ளேவர் ஃபுல்லாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நல்ல குவாலிட்டியில் உள்ள வனிலா எசன்ஸ் தான் நாங்கள் விட வேணும். இந்த நிறைய கடையில எல்லாம் பார்த்தீங்களென்றால் அந்த எசன்ஸ் வந்து அவ்வளவு நல்லமில்லை. நீங்கள் இந்த பட்டர் கேக்குக்கோ அல்லது நீங்கள் என்ன டெசர்ட் செய்கிறண்டாலும் நல்ல ஒரு குவாலிட்டியான வனிலா எசன்ஸை வேண்டி விடுங்கோ. ஆறாவது டிப்ஸ் என்னென்று பார்த்தீங்களென்றால், நாங்கள் அந்த கேக்கை வந்து பேக் பண்ணக்கூடிய அந்த ட்ரே வந்து அதுக்கேற்ற மாதிரியான அளவில் இருக்க வேணும். இப்போ ஒரு கிலோ பேட்டருக்கு நான் எட்டு இன்ச் பேன் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பாருங்கோ, இதே போல் நல்ல வடிவாக எல்லா மூளைக்கும் அந்த கேக் பேட்டர் போகிற மாதிரி இந்த பட்டுள்ளா வச்சு நல்ல வடிவாக எல்லா இடமும் பரப்பி விட்டுட்டேன். இதே போல் ஒரு நாலஞ்சு தடவை நல்லா டேப் பண்ணி விட்டு விடுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த பபுள் எல்லாம் உங்களுக்கு வெளியில் வரும். இப்போ பார்த்தீங்களென்றால் ஓவனை நான் ஆல்ரெடி பத்து நிமிடம் ப்ரீ ஹீட் பண்ண விட்டுட்டேன். பேக்கிங் டைம் பார்த்தீங்களென்றால் நூற்றி எண்பது பாக செல்சியஸில் நாற்பது நிமிடங்கள். நீங்கள் உங்கள் உங்களுடைய ஓவன் டெம்பரேச்சருக்கு ஏற்ப நீங்கள் இந்த கேக்கை வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட ஓவன் இல்லையண்டா நல்ல பெரிய அடிகனமான சட்டி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதை நீங்கள் அடுப்பில் வச்சு மூடி பத்து நிமிடங்கள் அப்படியே ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டு நீங்கள் பேர்ந்து அந்த பேக்கிங் ட்ரேயை அந்த சட்டிக்குள்ளே தூக்கி வச்சு நல்லா அந்த சூடு வந்து வெளியில் போகாதபடிக்கு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா பர்ஃபெக்டான கேக் வந்து உங்களுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கேக்கை நான் ஒரு கிச்சன் டவலால் கவர் பண்ணி எடுத்துட்டேன். எப்பயுமே கிச்சன் டவலால் கவர் பண்ணி எடுத்தோம்னா இந்த கேக் வந்து அவ்வளவுத்துக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த கேக்கின்ற அந்த சைட் பக்கம் எல்லாமே நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏனெண்டா எப்பயும் நாங்கள் பிஸ்னஸுக்கு கண்டாலும் சரி, வீட்டு தேவை கண்டாலும் சரி, நாங்கள் சர்வ் பண்ணும்போது இந்த கரை பக்கம் எல்லாம் நாங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணினோம்டா தான் அந்த கேக் வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாகவும் நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்கும். பார்க்கும்போதே அந்த கேக்கை வந்து சாப்பிடணுமெண்டு எங்களுக்கு தோணும். இப்போ பாருங்க, இந்த கேக்கை உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது இவ்வளவு ஈக்குவலாக நல்ல வடிவாக இந்த பேக்காகி வந்திருக்கண்டு. சில கேக் வந்து மேல் பக்கம் உயர்ந்திருக்கும், சில வேளையில் பேக் பண்ணின பிறகு பதிஞ்சிருக்கும். இது அப்படி இல்லை, எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு பர்ஃபெக்டான ஹோம் பேக்கர் ஆகணுமெண்டா நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த கேக்கை செய்துட்டீங்கன்னா நல்ல சூப்பரான கேக் இதே போலவே உங்களுக்கு இந்த கேக் வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் பயப்படாமல் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு சாஃப்டான நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஸ்ரீலங்கன் முறையில் பட்டர் கேக் வந்து உங்களாலையும் செய்தெடுக்க முடியும். இப்போ பாருங்க, இந்த கேக்கை வந்து நான் உங்களுக்கு அமர்த்தி காட்டுறேன். அமர்த்தும் போது அந்த கேக் வந்து எங்களுக்கு நசியக்கூடாது. திருப்பியும் அந்த கேக் வந்து எப்படி இருந்ததோ அதே மாதிரியே போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் செய்த இந்த பட்டர் கேக் வந்து பர்ஃபெக்டாக வேக்காகி வந்திருக்குதுண்டு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிடத்தில் எப்படி ஈஸியாக பட்டர் கேக் செய்யலாமென்று டிப்ஸோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த கேக்கை வந்து பர்ஃபெக்டாக செய்து எடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஃப்ரீ பேக்கிங் கிளாஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். Okay, bye bye.